இது சென்னையில் குரோம்பேட்டையிலேருந்து நாங்கள் ஒரு 2 கிலோமீட்டர் போனோம்னா இந்த மீன் மார்க்கெட் போயிடலாம். இந்த மீன் மார்க்கெட்டோட அட்ரஸ்ஸு எனக்கு கமெண்ட்டில் சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த அட்ரஸ் எனக்கு சரியாக சொல்ல தெரியல. இந்த மீன் மார்க்கெட் PKS fish மார்க்கெட்னு போட்டிருக்கு. அண்ணா சாலை பல்லாவரம் அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஏற்கனவே இந்த மீன் மார்க்கெட்டில் ஒரு 2 தடவை மீன் வாங்கினதை போட்டிருப்பேன். நான் புரட்டாசி மாதம் நான் போனதுனால மீன் மார்க்கெட்டில் கூட்டமே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப உங்களுக்கு சீப்பாகவும் மீன் கிடச்சிச்சு. இந்த போர்டில் காட்டியிருக்கிறது தான் இந்த ஃபிஷ் மார்க்கெட்டோட அட்ரஸ்ஸு. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை அவ்வளோ கூட்டம், உள்ளேயே எனக்கு போகவே முடியல. மீன் மார்க்கெட்டு உள்ளேயும் அந்த அளவுக்கு கூட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. உள்ளே நான் ஃபோனை வச்சு நான் வீடியோ எடுத்தாக்கா என் ஃபோனை பிடுங்கிட்டு ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு இங்கே கூட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. புரட்டாசி மாதத்தில் 1 கிலோ வஞ்சர மீன் 600 ரூவா விற்றுச்சு. ஆனால் இப்போ 1 கிலோ 800 ரூவாலேருந்து 1000 ரூவா வரைக்கும் வஞ்சர மீன் விற்கிறாங்க. சாதாரணமாக சின்ன மீன் கூட 100 ரூவாலேருந்து 200 ரூவா வரைக்கும் அதிகமாக தான் போட்டிருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் நெத்திலி மீனை நான் எப்படி வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நம்ம 65ன்னு சொல்லலாம், மீன் பஜ்ஜி மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன், அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன், ஒரு சின்ன ஸ்பூனால் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு நீங்கள் ஜாஸ்தியாக போடாமல் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இதுக்கு சோயா சாஸ் ஊற்றுன்னு கட்டாயமாக, அப்போ தான் நல்ல வாசனையாக இருக்கும். இந்த சோயா சாஸ் ஊற்றும் போது கரம் மசாலா இதில் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இது கிறிஸ்பியாக நம்ம மீன் பொரிக்கிறதுக்காக கிறிஸ்பி ஃப்ரை மிக்ஸு ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். அதில் ஒரு அரை பாக்கெட் அளவு இந்த மீன் பொரிக்கிறதுல சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நம்ம அப்போ தான் மீன் பொரித்து எடுக்கும்போது மீன் மசாலா உங்களுக்கு உதிர்ந்து போகாமல் இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணெய் அதிகமாக இழுக்கவும் இழுக்காது. இது நல்லா நம்ம கலக்கி விட்டுட்டு கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கங்க. இதில் லெமனும் ஒரு அரை மூடி அளவு லெமன் புழிஞ்சு ஊற்றிருக்கிறேன். ஒரு லெமனில் பாதி லெமன். இப்போ நம்ம செய்ய போகிற இந்த மெத்தட் உங்களுக்கு சின்ன பிள்ளைங்க கூட சாப்பிட்ற அளவுக்கு நம்ம செய்கிறதுனால இதில் நடுவில் இருக்கிற முள்ளை நான் எடுத்துட்டேன். நடுவில் இருக்கிற மீன் முள்ளை எடுக்கிறது ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு சதையோடலாம் பிச்சுட்டு வராது, மீன் முள் மட்டும் உங்களுக்கு தனியாக வந்துடும். இந்த மீனில் இருக்கிற வால் பக்கத்தை நீங்கள் கட் பண்ணி எடுத்துடாதீங்க. நம்ம மீன் உங்களுக்கு மசாலாவில் நனைச்சி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுவே நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மீனை எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது உங்களுக்கு 2 பக்கமும் விரிஞ்சு தனித்தனியாக வந்துடும். அதனால வால் பக்கத்தை நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னாக்கா தனியாக உங்களுக்கு எண்ணெயில் கலண்டு போயிடும். வால் பக்கத்தை கட் பண்ணாதீங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடு வந்த பிறகு நம்ம ஒவ்வொரு மீனாக எடுத்து தனித்தனியாக போட்டு சூப்பராக டேஸ்ட்டாக நம்ம பொரித்து சாப்பிட்றலாம். இந்த மெத்தடில் நீங்கள் சிக்கனை கூட பொரித்து சாப்பிட்டுக்கலாம். இதுவே நம்மக்கிட்ட கிறிஸ்பி ஃப்ரை மிக்ஸ் இல்லைன்னா கார்ன்ஃப்ளோரையும் மைதா மாவையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கலந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எப்போதுமே அடிக்கடி இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுத்து சாப்பிட்றது நல்லது கிடையாது. இந்த மாதிரி எப்போவாவது நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம்.
நான் இதை இப்படி எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு இதுக்கு பிறகு நான் ஏர் ஃப்ரையரில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் பொரிக்கிறதுக்கு வச்சுருவேன். அதில் உங்களுக்கு அடியில் அப்படியே எண்ணெய்லாம் உங்களுக்கு கீழே தங்கிடும். மேலே உங்களுக்கு எண்ணெய் இல்லாமல் கிறிஸ்பியாக நமக்கு மொறு மொறுண்டு மீன் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதனால் இதை பாதி அளவு நான் வெந்த பிறகு அப்படியே எடுத்துருவேன். எப்போதுமே சாதாரணமாக தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மீனை பொரித்து சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. மீன் இந்த மாதிரி ஃபுல்லாக டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடாதீங்க. என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. மீன் வந்து சூப்பராக பொரிஞ்சு உங்களுக்கு எப்படி உங்களுக்கு தனித்தனியாக பொரிஞ்சு வந்துருச்சுன்னு பாருங்கள். இப்போ சூப்பராக கிறிஸ்பியான மீன் ஃப்ரை உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?